அனைவருக்கும் வணக்கம். ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு திறன் பயிற்சி புத்தகம் இயல் ஏழு சொல் உருவாக்குதல் பயிற்சி நூல் விடைகள். அதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதே ஒரே எழுத்தை இரண்டு கோடிட்ட இடங்களுக்கும் நிரப்பணும், ஒரு வார்த்தை உருவாக்கணும். எடுத்துக்காட்டாக முதல்ல தந்தம் தா போடணும், குடும்பம் இம் போடணும், தித்திப்பு தீ போடணும், பனம்பழம் ப ரெண்டு கோட்டிடத்துக்கு வரும், சுறுசுறுப்பு சு, கற்கண்டு க, அரச மரம் ர, எறும்பு புற்று ரு, புல்லாங்குழல் இல். அந்த மாதிரி ஒரே எழுத்து இரண்டு கோடி இடங்களுக்கு வர வேண்டும். அது வந்து ஒரு வார்த்தையை உருவாக்க வேண்டும். அடுத்து வந்து மண் அப்படிங்கிற எழுத்தை வார்த்தையை வச்சுக்கிட்டு புதிய வார்த்தைகளை உருவாக்கணும். அலை அப்படிங்கிறத வச்சுட்டு புதிய வார்த்தைகள், நீர், வாழை, தொடர். இந்த மாதிரி அவங்க ஒரு சிறிய வார்த்தை கொடுத்தாங்க. அந்த சிறிய வார்த்தையை கொண்டு நம்ம என்ன பண்ணணும், அடுத்து பெரிய வார்த்தைகளை உருவாக்க வேண்டும். அப்படி மாணவர்களை சொல்லணும். அதற்கடுத்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஆண்பால்னா ஆண்களை குறிப்பது, பெண்பால்னா பெண்களை குறிப்பது, பலர்பால்னா மனிதர்களை குறிக்கும் நிறைய பேர், மனிதர்கள் நிறைய பேர் குறிக்கிறது. ஒன்றன்பால்னா ஆடு மாடுன்ற அக்ரிணையில் ஒரு உயிர் அல்லது ஒன்றை குறிப்பது. அடுத்து வந்து பலவின்பால் அப்படின்னா அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது பலவின்பால். இதை வந்து மேலே கொடுத்துருக்கிறதை எடுத்து ஒன்று ஒன்று எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் மாணவர்களை பிரித்து எழுத சொல்ல வேண்டும். அதற்கடுத்தபடியாக ஒரே எழுத்தில் ஆரம்பிக்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்க ஹிண்ட்டு கொடுத்த மாதிரி ஒரே வார்த்தை. இப்போ எலியின் ஒரு வகைனா சுண்டெலி, அவித்து உண்ணும் உணவும் சுண்டல், ரெண்டு சூழ ஆரம்பிக்குது. அடுத்து மண்புழு மத்தளம், ரெண்டுமே மால ஆரம்பிக்குது. அதற்கடுத்தபடியாக கார்ப்பு சுவையுடையது மிளகாய், மழை பெய்யும் போது தோன்றுவது மின்னல். கிளி என முடியும் சொல் பசுங்கிளி, பச்சை கிளி ஏதோ ஒன்று எழுதிக்க வேண்டியதான். காய்கறி வகையில் ஒன்று பச்சை மிளகாய் பால் ஆரம்பிக்கிற மாதிரி ஒன்றை எழுதிக்க வேண்டிய வேண்டியதுதான். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்தித்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.